அம்சவள்ளி உனக்கு டெடிகேட்.
ஹாய். எதுக்கு அம்சவல்லிக்கு டெடிகேட் பண்ணுற?
இந்த இடம் என்ன ஒன்று சாங்கு தான் போட முடியாது, இடத்த மட்டும் பார்த்துக்கோ.
నడిమ బ్లాక్ పెట్టేస్తామా?
ம்.
ఎవరినే తెలియదు.
అవును. రిపోర్ట్ అండ్ బ్లాక్ అప్పుడు வேற.
జస్ట్
என்ன போட்டிருக்கீங்க? செம பிளே. கள்ள சாராயம் காஞ்சனாவா?
பக்கத்தில் ஜுராசிக் பார்க் சவுண்டெல்லாம் கேட்குது. ஜுராசிக் மாமா.
இது இப்படி திருப்பி காட்டு, இப்படி கவர்.
எது இந்தாக்குமா? இதோ இவங்க தான். அதெல்லாம் இவங்க தான். தெரிகிறதா? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இப்படி தான் இருக்குது. சூப்பரில்.
எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா?
அம்சவல்லி இப்படிலாம் பேசலாமா? ஐயோயோ.
என்ன போட்டிருக்கு?
கள்ளச்சாராயம் காய்ச்சல் நல்ல இடமா?
ம்.
அக்கா நீ நானும் 3 பேர் போவோமான்னு கேட்குது. ஐயோயோ ஐயோயோ. இப்படி பண்ணுற என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா, பண்ணாதீங்கம்மா.
அப்படிலாம் பண்ணாதீங்கம்மா.
மாப்பிள்ளை நம்ம ஊர் மாதிரியே இருக்குது, யாரோ ஒருத்தர் சொல்கிறார். அப்படியா? உங்கள் ஊர் மாதிரி இருக்கா? எந்த ஊர் உங்கள் ஊர் சொல்லுங்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு இந்த மாதிரி பிளேஸ் பார்த்தேன். ஓ அப்படியா? பட் I am Chennai மாமா. இதெல்லாம் எங்கே பார்க்க? கரெக்ட். நாங்கள் துபாய், நாங்கள் அதுக்கு தான் சொல்கிறோம் நம்புங்கன்ட்டு. நாங்கள் சென்னையே கிடையாது. சென்னையில் இந்த மாதிரி இடம்லாம் பார்க்க முடியுமா நினச்ச உடனே சொல்லுங்கள். வீட்டை திறந்தா இப்படி தான் இருக்கும் எங்கள் வீட்டை திறந்தா. சொல்லுங்கள் அப்போது. இது.
பாரும்மா பாரு, நாங்கள் துபாய் குறுக்கு தெருவில் இருக்கிறோம். இதுதான் துபாய் குறுக்கு தெரு. இந்த கவ்வெல்லாம் இருக்கிற இடம் மேட்டு தெரு. இந்த சைடு பள்ளம் தெரிகிறதா?
அட்னே நினைக்கிறேன். ஃபைனலாக வந்தாச்சு. எங்கே வந்தாலும் நம்ம லைவ் வந்து விடுறதில்ல. ஸோ எல்லாருக்கும் வந்து கண்ணுக்கு எப்போ பார்த்தாலும் நாலு செவுத்துக்குள்ளேயே காட்டினா நல்லா இருக்காதுல்ல. இந்த மாதிரியும் அழகாக காட்டணும்ல.
ஆமாம் அம்சவல்லியே, மேட்டு தெரு குறுக்கு தெரு பக்கத்தில் இருக்குது. நீ.